ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், மிதுன ராசியில் சூரியன், கடகராசியில் சுக்கிரன் புதன், கன்னிராசியில் கேது, துலா ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய தினம் சுப யோகம் கொண்ட ராசிகள், சுப பலன்கள் நடக்கப் போகின்ற ராசிகள் மூன்று ராசிகள். அவை மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. மிக மிக அற்புதமான பலன்களும் சுப பலன்களும் நடக்கவிருக்கிறது. அந்த வகையில் முதலில் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் இரண்டாம் வீட்டில், யோகாதிபதி சுக்கிரனும் இரண்டாம் வீட்டில், சந்திரனுடைய வீட்டில். தங்களுடைய வார்த்தைகள், தங்களுடைய வாக்கு மெய்யாக்கப்படும். தங்களுடைய வாக்கு பலிதமாகும். தான் சொல்லுகின்ற செயலும் செய்யப்போகின்ற செயலும் ஒன்றாக இருக்கும். தங்களுடைய சொற்படி அனைவரும் கேட்பார்கள். தங்களுடைய சொல்லுக்கு பிறரிடத்தில் மதிப்பு கூடும். அவ்வாறே நடைபெறும். அனைத்து காரியங்களும் தங்களுடைய மனதிற்கேற்ப இன்று நடைபெறும். மனதிற்கினிய சில காரியங்கள் எல்லாம் இன்று நடைபெறக்கூடிய அருமையான நாள். இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஐந்தாம் வீட்டில், சுக்கிரன் வீட்டில். சுக்கிரன் கடகத்தில், சந்திரன் வீட்டில் பரிவர்த்தனை யோகம். சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் அருமையாக இருக்கிறது. மிகவும் மென்மையாக பேசுவீர்கள். இன்று நாள் முழுவதும் சந்தோஷமாக இருப்பீர்கள். மிகவும் அமைதியாக இருப்பீர்கள். ஆனந்தமாக இருப்பீர்கள். தாங்கள் ஈடுபடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் தங்களுக்கு சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கும். சுப செய்திகள் தங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். சுப விஷயங்களை பற்றி இன்று பேசுவீர்கள். தங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்நியர்களாக இருந்தாலும் சரி, தங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப செய்திகளை தங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். சுப பலன்களை நடக்கும். அனைத்துமே சுப செய்திகளாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிதுனராசிக்காரர்களுக்கு.
இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு அதிபதி சந்திரன் சுக்கிரன் வீட்டில் துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சுவாதி நட்சத்திரத்தில். சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் இன்று நாள் முழுவதும். அந்த ராகு சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான் பார்த்தீர்களானால் ஒன்பதாம் வீட்டில் பிரயாணங்கள் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று பிரயாணங்கள் இருக்கும். வெகு தூர பிரயாணங்களாகவும் இருக்கலாம், குறுகிய பிரயாணங்களாகவும் இருக்கலாம். அல்லது இந்த மார்க்கெட்டிங் சைடு இருக்கக்கூடியவங்களுக்கு மிக அதிக அளவில் ஏரியா கவரேஜ் சுற்றக்கூடிய வேலைகள் வரலாம். அது நல்லதாகவே நடக்கும், நன்மையாகவே நடக்கும். முக்கியமாக இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸு, சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், மார்க்கெட்டிங் இது போன்ற துறையில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக இருக்கிறவங்க, ஏரியா மேனேஜர்ஸ் இருக்கிறவங்க, இது போன்ற தொழில் இருப்பவர்கள் மிக அதிக அளவில் இன்று பயன்பெறுவார்கள். ட்ராவலிங் அதிகமாக இருக்கும். அந்த ட்ராவலிங்னால் உங்களுக்கு லாபம் அடையும், லாபம் கிடைக்கும். சிலருக்கு வெகு தூர ப பயணம் ஏற்படலாம். இவ்வாறெல்லாம் சில சுப பலன்களை ஜாதகர்கள், கடகராசி ஜாதகர்கள் அடையக்கூடிய தன்மை தெரிகிறது. தங்களுடைய அனுபவங்கள் புதுமையாக இருக்கும். புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள், பெரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். தங்களுடைய தொடர்பை மேம்படுத்திக் கொள்வீர்கள். பல வகைகளும் மேன்மையான மனிதர்களை இன்று சந்திப்பீர்கள். சந்திப்பது மட்டுமல்லாமல் அதில் மிக மிக அற்புதமான பிரயோஜனங்களும் பயன்களும் வெற்றிகளும் கிடைக்கும். அனுபவித்துக் கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். மூன்றாவதாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சூரியனாக வருவதாலும் இன்னும் இன்றும் நாளையும் மட்டும்தான் ஆனி மாதம் முடியப் போகிறது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து ஆடி மாதம் பிறக்கிறது. சூரியனாகப்பட்டவர் சிம்மராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் வரப்போகிறார். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் பதினோராம் இடம் லாபஸ்தானம். இன்னும் இரண்டு நாட்களுக்கு தங்களுக்கு நன்றாகவே இருக்கும். இன்றைய நாளும் சரி, நாளையும் சரி. இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சூரியன் பதினோராம் வீட்டில், நான்காம் இடத்தில், மூன்றாம் இடத்தில் சந்திரன், துலா ராசியில் சந்திரன், ஒன்பதாம் வீட்டுக்கு பார்வை. பரவாயில்ல, ஒன்றும் தவறில்லை. அதே வேளையில் தங்களுடைய ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார், பதினோராம் இடத்தில்.
சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதால் அவ்வப்போது பொதுநல பிரச்சனைகளும் அல்லது தங்களது உறவினர்களால் ஏதாவது சின்ன சின்ன காரியங்கள் சாதித்து கொள்வதற்காக தங்களை நாடுவார்கள், அல்லது உறவினர்கள் தங்களை நாடுவார்கள். இது போன்ற பொது மனிதர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், சிநேகிதர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட நபர்களை நிரம்ப இன்று சந்திக்கக்கூடிய அவசியம் இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. அவர்கள் எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி. உத்தியோகத்தை பொறுத்தவரையில், வேலையை பொறுத்தவரையில் வேலை பளு சற்று கடினமாக இருக்கும். ஆனால் அனைத்தையும் சமாளித்து விடுவீர்கள். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரகதி அடைந்து தங்களுடைய ராசியை பார்ப்பதால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றக்கூடும். ஆனால் தாங்கள் சமாளித்து விடுவீர்கள். வெற்றியே கிடைக்கும். தங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றிகள் தொடரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக நன்றாக இருக்கிறது. மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். குழப்ப வேண்டாம், குழம்பிக் கொள்ள வேண்டாம். மற்றபடி அனைத்து காரியங்களும் தங்களுக்கு ஜெயமாகவே முடியும் சிம்மராசிக்காரர்களுக்கு. தினமும் அன்றாடம் பன்னிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசியாக அமையும் அல்லவா? அந்த வகையில் இன்று மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள். சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் துளாராசியில் சஞ்சரிக்கிறார். மனது சற்று குழப்பமாக தெரிகிறது மீனராசிக்காரர்களுக்கு. ஏதோ ஒரு வகையில் ஒரு நிம்மதியற்ற தன்மை காணப்படுகிறது. தொழிலில் மந்த நிலைமை காணப்படுகிறது. உறவுகளில் விரிசல் தெரிகிறது. கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு தெரிகிறது. சிநேகிதர்களுடன் ஏதாவது வாக்குவாதங்கள் வரலாம். தாங்கள் வேலை செய்யும் இடத்திலோ தொழில் செய்யும் இடத்திலோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் எழலாம். இவை அனைத்திற்கும் தயாராகி கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். சுமூகமாகவும் சத்தமில்லாமலும் அமைதியாகவும் பேசி அனைத்து காரியங்களும் ஜெயித்து கொள்ளுங்கள். அதுதான் தங்களுக்கு நல்லது இன்றைய நாளை பொறுத்தவரையில். மற்றபடி உடல்நலம் நன்றாக இருக்கிறது, பொருள் வளம் நன்றாக இருக்கிறது. மனநலத்தை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். அதை வைத்து இன்றைய நாளை நகர்த்தி கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.